Hi friends, ஒரு நாள் நீங்க கண்ணாடியில பார்த்து பலவீனமான, சோர்வான, தனிமையான ஒரு தோற்றத்தை கண்டால் என்ன செய்வீங்க? பயமாக இருக்கிறது இல்லையா? ஆனால் ஆரவுக்கு இதுதான் நடந்தது. அது அவன் வாழ்க்கையை என்றென்றும் மாற்றிவிட்டது. ஆரவுக்கு ஒரே ஒரு சிறந்த நண்பன் தான் இருந்தது, அவனுடைய மொபைல் போன். காலை, மதியம், இரவு அது அவன் கைகளை விட்டு நீங்கவே இல்லை. மொபைல் போன்ல விளையாட்டுகளில் புள்ளிகள் சேகரித்தான், போர்களில் வென்றான், நாணயங்களை அடுக்கி வைத்தான். ஒவ்வொரு நிலையும் ஒரு புதிய சாகசத்தை போல உணர்ந்தான். அல்லது அவன் அப்படிதான் நினைத்தான். ஆனால் பின்னர் ஏதோ நடந்தது. ஒரு மாலை பொழுதில் தங்க சூரியன் அடிவானத்தில் உருவும் போது ஒரு மர்மமான முதியவர் கிராமத்துக்குள் நுழைந்தார். அவர் விசித்திரமான ஒன்றை சுமந்திருந்தார். ஆயிரம் நட்சத்திரங்களைப் போல மின்னும் ஒரு கண்ணாடி, உண்மையை வெளிப்படுத்தும் ஒரு கண்ணாடி. ஆரவின் கண்கள் ஆர்வத்தால் விரிந்தன. இதற்கு முன்பு இது போன்ற எதையும் அவன் பார்த்ததில்லை. அருகில் வந்ததும் அவனால் கேட்காமல் இருக்க முடியவில்லை. வாவ், இது என்ன? கண்ணாடியை உயர்த்திய போது முதியவரின் கண்கள் மின்னின. இது என் குழந்தை, சத்தியத்தின் கண்ணாடி. உள்ளே பார், உன் எதிர்காலம் தெரியும் என்றார். ஆரவின் உள்ளே உற்சாகம் கொப்பளித்தது. எதிர்காலத்தை காட்டக்கூடிய ஒரு கண்ணாடியா? நிச்சயமாக அது அவனை ஒரு சிறந்த போர் வீரனாக, ஒரு வீரனாக வெளிப்படுத்தும். ஆர்வத்துடன் அவன் முன்னோக்கி சென்று கண்ணாடிக்குள் எட்டி பார்த்தான். ஆனால் அவன் தன் பிரதிபலிப்பை கண்ட கணம் அவன் இதயம் நொறுங்கியது. அவன் கண்ணாடியில் பார்த்த பிரதிபலிப்பு ஒரு ஹீரோ அல்ல, அது ஒரு சாம்பியன் அல்ல. அவன் பார்த்தது ஒரு சோர்வான, பலவீனமான, தனிமையான ஒரு பையன். அவன் கண்கள் மந்தமான மற்றும் உயிரற்றது. அவன் கைகள் மணிக்கணக்கில் ஸ்வைப் செய்து தட்டியதால் நடுங்குகிறது. அவன் உடல் மெதுவாக, விரைப்பாக, ஆரோக்கியமற்றதாக தெரிந்தது. அவனுக்கு பின்னால் அந்த கண்ணாடிக்கு வெளியே அவன் நண்பர்கள் ஓடிக்கொண்டிருந்தார்கள், விளையாடிக் கொண்டிருந்தார்கள், சிரித்து கொண்டிருந்தார்கள், உயிரால் நிறைந்திருந்தார்கள். ஆனால் ஆரவ் அவன் தனியாக இருந்தான். சிக்கிக் கொண்டான், ஒரு திரைக்குள் சிக்கிக் கொண்டான். பயம் உள்ளே நுழைந்தது. இது உண்மையில் அவனுடைய எதிர்காலமா? ஒளிரும் திரைக்கு பின்னால் வீணான வாழ்க்கையா? உண்மையான உலகம் மறைந்து போன வாழ்க்கையா? ஆரவ் பயத்துடன், இல்லை, இது நான் இல்லை, நான் இப்படி இருக்க விரும்பவில்லை என்றான். அந்த முதியவர், அப்போ உன் கதையை மாத்து சிறுவனே, போனை கீழே வை, வெளியே வா, ஓடு, விளையாடு, வாழத் தொடங்கு என்றார்.
அந்த நொடியில் ஆரவ் ஒரு தேர்வு செய்தான். அவன் தன் போனை படுக்கையில் எறிந்துவிட்டு ஓடினான். வெளியே புதிய காற்று அவன் நுரையீரலை நிரப்பியது. அவன் கால்களுக்கு கீழே தரை நிஜமாகவே இருந்தது. அவன் விளையாடினான், அவன் சிரித்தான், அவன் வேகமாக ஓடினான், மேலே குதித்தான், வலிமையாக உணர்ந்தான். அவன் உடல் உயிர் பெற்றது, அவன் இதயம் துடித்தது. ஒரு வீடியோ கேமில் இருந்து அல்ல, ஆனால் உண்மையான சாகசத்தின் சிலிர்ப்பிலிருந்து. ஆரவ் உண்மையான விளையாட்டை கண்டுபிடித்தான், வாழ்க்கையின் விளையாட்டு. இந்த வீடியோவை நிறுத்தி கண்ணாடியில் பாருங்கள். உங்களுக்கு என்ன தெரிகிறது? கண்ணாடியில நீங்கள் வலிமையானவரா, மகிழ்ச்சியானவரா, வாழ்க்கை நிறைந்தவரா தெரிகிறீங்களா? இல்ல ஒரு சிறிய திரைக்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்களா? தேர்வு உங்களுடையது. தைரியத்துடன் இப்போதே உங்கள் தொலைபேசியை கீழே போடுங்கள். வெறும் பத்து நிமிடங்கள் வெளியே செல்லுங்கள், ஓடுங்கள், குதியுங்கள், விளையாடுங்கள். பின்னர் திரும்பி வந்து கருத்து தெரிவிக்கவும், நான் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தேன் என்று. மேலும் வாழ்க்கையை மாற்றும் கதைகளுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.